Batticaloa பகுதியில் முச்சக்கர வண்டி பாடல் பெட்டிக்குள் கைவிட்ட போலீஸ் அதிகாரிக்கு காத்திருந்த அதிர்ச்சி. ஹோட்டலுக்கு பின்னால் மண்ணை தோண்டுமாறு வாக்குமூலம். பாடசாலை அதிபர் ஒழித்து வைத்த போதைப் பொருட்கள். போலி போலீஸ் சீருடைகளுடன் இருவர் கைது. பத்மியுடன் புகைப்படம் எடுத்தேன், ஆனால் அவரை தெரியாது என்கிறார் ஸ்ரீமாலி பொன்சேகா. நாட்டை உலுக்கிய தெதுரோயா ஐவர் உயிரிழப்பு. இறுதி நிமிடத்தில் தப்பிய சிறுவனின் வாக்குமூலம். பாடசாலை மாணவர்களுக்கு இன்று முதல் மகிழ்ச்சி செய்தி. விடுகிறது விடுமுறை. பெண்ணால் ஏற்பட்ட சர்ச்சை. செல்வம் அடைக்கலநாதனின் தலைமை பதவிக்கு நெருக்கடியா? முல்லைத்தீவில் மாணவர்களை பயன்படுத்தி பல மாணவிகளை துஷ்பிரயோகம் செய்த ஆசிரியர் 2 வருட விசாரணையின் பின் அதிரடி முடிவு. முடிவுக்கு வருகிறது மாணவி வித்யாவின் படுகொலை விசாரணைகள். மேன்முறையீட்டு மனுக்கள் நிறைவு, விரைவில் தீர்ப்பு. விடுதலை புலிகளின் ஆயுதங்களை தேடி இரட்டை வாய்க்கால் பகுதியில் தேடுதல் நடவடிக்கை. mahinda வின் குடும்பத்துக்கு அடுத்த அதிர்ச்சி. சிக்கிக் கொண்டார் பசில் ராஜபக்ஷ.
தொடர்வன விரிவான செய்திகள்.
மட்டக்களப்பு சென்ற முச்சக்கர வண்டியில் சூட்சுமமாக மறைத்து வைத்து கசிப்பு கடத்திய நபர் ஒருவரை ஏறாவூர் சவுக்கடி பகுதியில் வைத்து நேற்று மாலை கிழக்கு மாகாண குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் கைது செய்தனர். போயா தினத்தில் ஏறாவூரில் இருந்து மட்டக்களப்புக்கு சென்ற முச்சக்கர வண்டியில் கசிப்பு கடத்தப்பட்டுள்ளது. அத்துடன் சந்தேக நபரிடமிருந்து 20 லிட்டர் கசிப்பை மீட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கிழக்கு மாகாண குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாருக்கு கிடைத்த தகவல் ஒன்றினை தொடர்ந்து கிழக்கு மாகாண பிரதி போலீஸ் மாதிபரின் வழிகாட்டலில் நேற்று ஏறாவூர் சவுக்கடி வீதியில் போலீசார் கண்காணிப்பில் ஈடுபட்டனர். இதன்போது முச்சக்கர வண்டியை நிறுத்தி சோதனையிட்ட போது முச்சக்கர வண்டிக்குள் பொருத்தப்பட்ட ஒலிவாங்கி பெட்டிக்குள் உள்ளே சூட்சமாக மறைத்து வைக்கப்பட்ட 20 போத்தல் கசிப்பை கைப்பற்றியதோடு முச்சக்கர வண்டியின் சாரதியை போலீசார் கைது செய்தனர். ஹெரோயின் போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்ட பாடசாலை அதிபரின் மனைவியான தேசிய மக்கள் சக்தியின் பேலியகொட நகரசபை உறுப்பினர் டிஸ்னா நிரஞ்சலா தன்னுடைய பதவியை விட்டு விலகவுள்ளதாக தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கணவர் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து நகரசபையின் உறுப்பினரின் பேலியகொட இல்லம் காவல்துறையால் சுற்றி வளைக்கப்பட்டது. சம்பந்தப்பட்ட வீட்டில் போதைப்பொருள் கடத்தல் தொடர்பில் எந்த சந்தேகத்துக்கிடமான நடவடிக்கையும் கண்டறியப்படவில்லை என்று போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரான அதிபரின் மகனும் கடந்த 30ஆம் தேதி 20 கிராம் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். அதைத் தொடர்ந்து அனுராதபுர குற்றப்புலனாய்வு பிரிவால் கைது செய்யப்பட்ட அதிபரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் கைது செய்யப்பட்ட அதிபரின் மருமகனான சசி துபாயில் இருந்து அவருக்கு போதைப் பொருட்களை அனுப்பியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான பின்னணியில் தேசிய மக்கள் சக்தியின் உயர்மட்ட உறுப்பினர்கள் இந்த விடயத்தில் மிகுந்த கவனம் செலுத்தியுள்ளதாகவும் இது தொடர்பில் நேற்று பல பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி சந்தேக நபரின் மனைவியான பேலியகொட நகரசபை உறுப்பினர் பதவி விலகுவது மிகவும் பொருத்தமானது என்று அவர்களில் பெரும்பாலானோர் வலியுறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் அவரை ஒரு கட்சியிலிருந்து நீக்குவதற்கு பதிலாக அவராகவே தன்னுடைய பதவியை விட்டு விலக வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்று பரிந்துரைக்கப்பட்டுள்ளது.
களுத்துறையில் போலீஸ் அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்ட சீருடைகளை போன்ற சீருடைகளை வேறு தரப்புக்கு விற்பனை செய்ததாக கூறப்படும் 2 சந்தேக நபர்களை மேல் மாகாண தெற்கு குற்றப்பிரிவு கைது செய்துள்ளது. பாணந்துறை மற்றும் பண்டாகிராமைச் சேர்ந்த 38 மற்றும் 39 வயதுடைய இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஹொரணை காவல்துறை சிறப்பு அதிரடிப்படைக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் அனுமதியின்றி இலங்கை போலீசுக்கு சொந்தமான சீருடைகள் மற்றும் சீருடையின் பகுதிகளை சட்டவிரோதமாக வைத்திருந்ததற்காக இந்த இருவரும் கைது செய்யப்பட்டனர். போலீசார் நடத்திய விசாரணையின் பொழுது இந்த சந்தேக நபர்கள் குறிப்பிட்ட போலீஸ் சீருடைகளை வேறு தரப்புக்கு விற்பனை செய்துள்ளது தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர்கள் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளனர். மேல் மாகாண தெற்கு குற்றப்பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. போதைப்பொருள் கடத்தல்காரரான கெகல்பத்திர பத்மியுடன் புகைப்படம் எடுத்தேன் என்றும் பத்மியை தனக்கு தெரியாதென்றும் நடிகை ஸ்ரீமாலி பொன்சேகா கூறியுள்ளார். அவருக்கு விசாரணைக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட போதிலும் நடிகை ஸ்ரீமாலி பொன்சேகா தானாக முன்வந்து சிஐடிக்கு சென்று இது தொடர்பில் தெளிவுபடுத்தினார். 2022 துபாய் புத்தாண்டு விழாவுக்கு என்னுடைய சொந்த செலவில் குடும்பத்தோடு நான் சென்றேன். அன்று லட்சக்கணக்கான மக்கள் இருந்தனர். அந்த பெயர் கொண்ட நடிகைகளும் இருந்தனர். நான் பத்மியுடன் புகைப்படம் எடுத்திருக்க வேண்டும், ஆனால் பத்மி என்று எனக்கு தெரியாதென்றும் நடிகை ஸ்ரீமாலி பொன்சேகா கூறினார். துபாய் எனக்கு இரண்டாவது வீடு போன்றது. எனக்கு அங்கே ஒரு தொழில் உள்ளது. பத்மியை சந்திக்க நான் துபாய்க்கு செல்லவில்லை. எனக்கு நிறைய பணம் இருக்கிறது. எனக்கு யாருடைய உதவியும் தேவையில்லை. நான் கஷ்டப்பட்டு என்னுடைய பெயரை உருவாக்கினேன். பலர் அந்த பெயரை கெடுக்க முயற்சிக்கிறார்கள். நீங்கள் புத்தாண்டு விழாக்களுக்கு சென்றால் கவனமாக இருங்கள், கவனமாக புகைப்படங்களை எடுங்கள் என்றும் நடிகை ஸ்ரீமாலி பொன்சேகா தெரிவித்தார். போதைப்பொருள் குற்றவாளியான கெகல்பத்ர பத்மியுடன் வெளிநாட்டுக்கு சென்று தொடர்பு வைத்திருந்ததாக சந்தேகிக்கப்படும் 5 நடிகைகளிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் வாக்குமூலம் பெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிலாபத்தில் அமைந்துள்ள தெதிரோயாவில் நீராடச் சென்ற சிறுவர்கள் இருவர் உட்பட 5 பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்தனர். கிரிபத்கொட பிரதேசத்தில் இருந்து சுற்றுலா சென்ற குழுவில் இருந்த 10 பேர் நேற்று பிற்பகல் தெதிரோயாவின் பாலத்தின் கீழ் குளித்துக் கொண்டிருந்த போது இந்த அனர்த்தம் ஏற்பட்டது. இதன்போது 5 பேர் நீரில் மூழ்கியுள்ளனர். அவர்களில் 4 சம்பவ இடத்தில் உயிரிழந்தனர். மற்றொருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர்கள் மகாபோல மற்றும் கிராண்ட்பாஸ் பிரதேசத்தைச் சேர்ந்த 12, 16, 19 மற்றும் 27 வயதுடையவர்கள் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளனர். சம்பவத்தில் உயிர் பிழைத்த சிறுவன் தெரிவிக்கையில், முதலில் மாரவில தேவாலயத்துக்கு போகத்தான் வந்தோம். அதன்பின் முன்னேற்றவரம் சென்று பின்னர் சாப்பிட்டு குளிப்பதற்கு இங்கு வந்தோம். நாங்கள் வேறு பகுதியில் குளித்துக் கொண்டிருந்தோம். பிறகு இங்கே தண்ணீர் நன்றாக இருக்கிறது என்று இங்கே வந்தோம். தண்ணீர் அதிகமாக இல்லை. ஒரு அடி பின்னால் வைத்தவுடன் குழி ஒன்றில் விழுந்தோம். நானும் விழுந்தேன். ஒரு அண்ணா என்னை காப்பாற்றினார். எங்கள் மாமி அவரின் 2 மகன்கள் இல்லை. பக்கத்து வீட்டு மாமியின் 2 பிள்ளைகளும் இல்லை. இதனிடையே ஆறுகள், குளங்கள், நீர்த்தேக்கங்களில் குளிக்கும் போது ஏற்படும் விபத்துகளால் மக்கள் உயிரிழக்கும் சம்பவம் அண்மை காலத்தில் அதிகமாக பதிவாகியுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. ஆபத்தான இடங்களில் குளிப்பது இந்த நிலைக்கு காரணம் என அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிரி தெரிவித்தார்.
2025ஆம் ஆண்டுக்கான அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளின் மூன்றாம் தவணையின் முதல் கட்டம் நாளை முடிவடையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கல்வி அமைச்சு இதை அறிவித்துள்ளது. அதற்கமைய சிங்கள மற்றும் தமிழ் பாடசாலைகளின் இரண்டாம் கட்டம் 8ஆம் தேதி டிசம்பர் திங்கட்கிழமை தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் முஸ்லிம் பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் 24 நவம்பர் திங்கட்கிழமை தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. பெண்ணொருவர் தொடர்பில் சமூக வலைதளங்களில் கசிந்த செல்வம் அடைக்கலநாதன் உரையாடலை தொடர்ந்து தமிழ் ஈழ விடுதலை இயக்கத்தின் தலைமை பதவியில் அவர் தொடர்வதற்கு கட்சியின் உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளனர். கட்சியின் முக்கியஸ்தர்களில் பெரும்பாலானவர்கள் இவ்வாறு எதிர்ப்பை வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக செல்வம் அடைக்கலநாதன் தாமாகவே முன்வந்து தலைமை பதவியிலிருந்து விலக வேண்டும் என்றும் வலியுறுத்தவுள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் செல்வம் அடைக்கலநாதனின் தலைமை பதவிக்கு நெருக்கடி தோன்றியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் டெலோவின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் பெண்ணொருவர் தொடர்பில் மற்றொருவரிடம் பேசும் குரல் பதிவுகள் கடந்த சில நாட்களாக சமூக ஊடகங்களில் பரவியிருந்தது. அந்த குரல் பதிவு வெளியானதை அடுத்து டெலோ கட்சிக்குள் கடும் குழப்பம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் கற்பிக்கின்ற ஆசிரியர் மற்றும் மாணவர்கள் இணைந்து பல பாடசாலை மாணவிகளை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதோடு பாலியல் சேட்டை புரிந்து பாலியல் துஷ்பிரயோகத்திலும் ஈடுபடுத்தியுள்ளனர். ஆசிரியர் அபிவிருத்தி உத்தியோகத்தர் பதவிக்காக நியமிக்கப்பட்டு ஆசிரியர் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டு வந்த நிலையில் குறித்த ஆசிரியர் மற்றும் மாணவர்கள் சிலர் இணைந்து மாணவிகள் பலரின் நிர்வாண புகைப்படங்களை வைத்து அச்சுறுத்தி அவர்களை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த சம்பவங்கள் பல பதிவாகியுள்ளன. இவ்வாறு ஆசிரியரும் மாணவர்கள் சிலரும் செய்த சேட்டையை முல்லைத்தீவு இளைஞர்கள் கண்டறிந்து ஆசிரியர் மற்றும் மாணவர்களின் தொலைபேசியை எடுத்து பார்வையிட்டனர். அதன்போது பல மாணவிகளின் நிர்வாண வீடியோக்கள், மாணவிகளின் நிர்வாண புகைப்படங்கள் மற்றும் மாணவிகளுடன் தவறான முறையில் நடந்து கொண்ட வீடியோக்கள் இருப்பதை அவதானித்து அதை சோதித்த போது அந்த ஆசிரியரும் மாணவர்களும் இந்த செயற்பாட்டில் தொடர்பு கொண்டிருந்தமை தெரிய வந்துள்ளது. ஆசிரியர் குறிப்பிட்ட மாணவர்களை பயன்படுத்தி மாணவிகளை காதல் வலையில் வீழ்த்தி அவர்களினூடாக மாணவிகளின் நிர்வாண புகைப்படங்களை பெற்று அந்த மாணவிகளை பாலியல் துஷ்பிரயோகத்துக்குட்படுத்திய சம்பவம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறான பின்னணியில் இந்த ஆசிரியரின் தொலைபேசியில் இருந்த ஆவணங்களை போலீசாருக்கு வழங்கியதைத் தொடர்ந்து விடயம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட பெண்கள் சிலரை போலீசார் விசாரணைக்கு அழைத்தனர். குறித்த ஆசிரியர் கடந்த 2 வருடங்களுக்கு முன்னர் இவ்வாறு மாணவிகளுடன் தவறாக நடக்க முற்பட்ட நிலையில் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டு விசாரணை முன்னெடுக்கப்பட்டது. அந்த வகையில் விசாரணையின் முடிவில் அவர் நேற்றைய தினம் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். 2015ஆம் ஆண்டு பெரும் சர்ச்சையினை ஏற்படுத்திய யாழ் பாடசாலை மாணவி சிவலோகநாதன் வித்யா கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட பிரதிவாதிகள் தாக்கல் செய்த மேன்முறையீட்டு மனுக்கள் மீதான விசாரணை இன்று நிறைவடைந்தது. இந்த குற்றச்சாட்டுக்காக குற்றவாளிகளாக காணப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்ட சுவிஸ்குமார் உட்பட ஏனைய பிரதிவாதிகளால் தாக்கல் செய்யப்பட்ட மேன்முறையீட்டு மனுக்களின் மீது விசாரணை நிறைவு பெற்றுள்ளது. இதையடுத்து உயர்நீதிமன்றம் இந்த வழக்கின் தீர்ப்பை ஒத்திவைக்க உத்தரவு பிறப்பித்துள்ளது.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் விடுதலை புலிகளின் ஆயுதங்களை தேடி அகழ்வு நடவடிக்கை ஒன்று நேற்று முன்தினம் முன்னெடுக்கப்பட்டது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் சாலை வீதியில் வலைஞர் மடம் சந்திக்கருகில் விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் புதைத்து வைத்திருப்பதாக கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய நீதிமன்ற அனுமதியுடன் குறித்த அகழ்வு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கனரக இயந்திரம் கொண்டு குறித்த பகுதி 15 அடிக்கு மேல் தோண்டியும் எதுவும் கிடைக்காத நிலையில் அகழ்வு பணியை கைவிட்டுள்ளனர். குறித்த பகுதிக்கண்மையில் ஏற்கனவே பாரிய படைமுகாம் ஒன்று போரின் பின்னர் அமைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷ அரச நிதியை தவறாக பயன்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பில் கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. 2010 முதல் 2015 வரையான காலப்பகுதியில் 1.3 பில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான நிதியை தவறாக பயன்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.